ஓகே, உங்கள் பேருங்க?
சார், என் பேர் வந்து சங்கருங்க. நான் இங்கே வேலாண்டிபாளையத்தில் தான் நான் ரொம்ப வருஷமாக இருக்கிறேன். இப்போ எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் ஈவினிங் நைட்டு நடந்து வர்றது வழக்கம். அது ஒரு 10:30 to 11 அந்த மாதிரி ரெகுலராக வந்துட்டுருப்பேன். நேற்றுன்னு பார்த்தீங்கன்னா நடந்து வரும்போது இந்த மாதிரி காவல் நிலையத்துலேருந்து என்னை கூப்பிட்டு அந்த போலீஸ் ஜீப் நின்றுட்டு இருந்தது. இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு, கைரேகை வைக்கணும், இது வைக்கணும், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி கைரேகை வாங்கி அங்கே அடையாளங்கள் வாங்கி அப்புறம் ஃபோட்டோ எடுத்து கையெழுத்தெல்லாம் வாங்கி அனுப்பிச்சி விட்ருக்குறாங்க. நான் இது எதுக்குன்னு கேட்டேங்க சார், நான் சும்மா நடந்து தானே வந்தேன், எதுக்குங்க சார் இதெல்லாம் அப்படின்னு கேட்டேன். இல்லை, இது வந்து ஃபார்மாலிட்டிஸு அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க என்னை அனுப்பிச்சி விட்டாங்க. வாங்கிட்டு எப்படியும் ஒரு 10-15 நிமிஷம் என்னை நிற்க வச்சு அதெல்லாம் வாங்கினாங்க சார். இது வந்து எதுக்குன்னு எனக்கு தெரியல. நைட்டெல்லாம் இதை நினச்சி எனக்கு தூக்கம் வரலைங்க சார். ரொம்ப பயமாக இருக்குது. ஏதோ என்கொயரின்னு விசாரித்து விட்டுறலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் அவங்க கைரேகையெல்லாம் வாங்குறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அது ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அங்கே அடையாளங்கள்லாம் நோட் பண்ணுறாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது சார். இது.